ஆயிரம் ஆயிரம் அழகையும் ஆச்சரியங்களையும் தனக்குள் ஒளித்து வைத்திருக்கிறது ஆரியங்காவு. தென்காசி மாவட்டம் புளியரைக்கு அடுத்து கேரள மாநில எல்லை தொடங்கி விடுகிறது. கேரள எல்லையில் நம்மை முதலில் வரவேற்கும் இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு அழகான சிறிய ஊர்தான் ஆரியங்காவு. தென்காசி மாவட்டத்தில் தமிழகம் மற்றும் கேரளாவை சாலை மார்க்கமாக இணைக்கும் வழித்தடங்கள் இரண்டு உள்ளன. ஒன்று ஆரியங்காவு, மற்றொன்று அச்சன்கோவில். இதில் ஆரியங்காவு வழித்தடமே தமிழகம் மற்றும் கேரளாவை இணைக்கும் பிரதான நெடுஞ்சாலையாக உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஆரியங்காவு கணவாய் வழியாகத்தான் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் செங்கோட்டை புனலூர் அகல ரயில் பாதை பயணிக்கிறது. ரயில் போக்குவரத்தும் சாலை போக்குவரத்தும் அதிகமாக இருப்பதால் இந்த ஊர் எப்போதும் பரபரப்பாகவே காணப்படும். விவசாயத்தை பொறுத்தவரையில் ரப்பர் மரம் சாகுபடி, மரவள்ளி கிழங்கு, மிளகு, கிராம்பு உள்ளிட்ட மலைத்தோட்ட பயிர்கள் இவ்வூரில் அதிகமாக சாகுபடி செய்யப்படுகிறது. சுற்றுலாவை பொறுத்தவரையில் ஆரியங்காவில் உள்ள பாலருவி முக்கிய சுற்றுலா தலமாக திகழ்கிறது. மட்டுமின்றி Rosemalai view point, Thenmalai eco tourism, Ambanad estate, Venture waterfalls என ஆரியங்காவை சுற்றி ஏராளமான சுற்றுலா தலங்கள் உள்ளன. சுவாமி ஐயப்பனின் அறுபடை வீடுகளில் சபரிமலைக்கு பிறகு முக்கியமானதாக கருதப்படுவது இங்குள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவில்தான். இவ்வாறாக ஆன்மீக வாசமும் இயற்கை எழிலும் கொஞ்சும் ஆரியங்காவு ஆயிரம் ஆயிரம் அழகையும் ஆச்சரியங்களையும் தனக்குள் ஒளித்து வைத்துள்ளது. தென்காசி லைஃபுக்காக ஜஸ்டின்துரை மற்றும் ஈஸ்வர் ராஜா.